எங்கள் சோழ மண்ணிலே வந்த இன்ப வெள்ளமே.
edappadipalanisamy-க்காக பேசிய ஆதவ் அர்ஜுனா, எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் நெருங்குகின்றார்கள், பாஜக என்ன பண்ண போகுது? நேத்து வகுப்பு திருத்த மசோதா தொடர்பாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் முதல்வர் அப்படின்னு கோரிக்கை வச்சாரு. இரண்டாவது, தமிழக அரசாங்கத்தின் சார்பில் வகுப்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கணும். திமுக கட்சி வந்து உச்ச நீதிமன்றத்தில் வகுப்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக வழக்கு தொடுத்திருக்குது. ஆனால் கேரளா அரசாங்கம் போன்று தமிழக அரசாங்கமும் சரி, அரசு சார்பில் வகுப்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக ஒரு மனு தாக்கலை பண்ணணும். அப்படி பண்ணாதான் 8 கோடி மக்களுடைய எதிர்ப்பாக மாறும் எண்ணமாக நாம உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு போய் சேர்க்கலாம். அதனால வகுப்பு திருத்த மசோதாவை எதிர்த்து தமிழக அரசாங்கமும் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணணும். இப்ப நாம இடைக்கால தடை வாங்கி வச்சிருக்கிறோம். இது ஒரு வெற்றி அல்ல. ஆனா முழுமையான வெற்றி பெற வேண்டும் என்றால் தமிழக அரசாங்கமானது சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றினா மட்டும் போதாது. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கின பிறகு என்னதான் தீர்மானம் இயற்றினாலும் அது செல்லாது. அதனால தமிழக அரசாங்கமானது எதற்கு எதற்கோ உச்ச நீதிமன்றத்தை நாடுகிறது. ஆனால் வகுப்பு திருத்த மசோதாவுக்கும் உச்ச நீதிமன்றத்தை நாட வேண்டும். எதிர்கட்சியாக இருக்கின்ற போது சிஏக்கு ஆதரவாக பேசினாங்கப்பா, எவ்வளோ போராட்டங்கள் முன்னெடுத்தாங்க. அந்த மாதிரியான ஒரு போராட்டமோ முன்னெடுப்போ உச்ச நீதிமன்றத்தில் அரசு சார்பாக ஒரு வழக்கோ தொடுக்கலையே. அதனால இதுல அரசியல் பண்ண விரும்பல. ஆனா ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய நம்ம இஸ்லாம் பெருமக்களுக்கு நல்லது செய்யணும்னா அரசாங்கத்தின் சார்பிலும் ஒரு மனு தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. ஆனால் என்னடா வகுப்பு திருத்த மசோதாவுக்கு திமுகவை அழைக்கிறாரே, அதனால திமுக எதிர்ப்பிலிருந்து தவேகா வந்து விலகுகிறதோ, ஒருவேளை திமுகவுடனே கூட்டணி வைக்க போகுதோ, அதனால தான் வகுப்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக அரசியல் பண்ண போறதில்ல, திமுகவுடன் இணைந்து போராட போறோம்னு சொல்றாங்களோ அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனால் அதற்கு பிறகுதான் எடப்பாடி குரலாகவே இருந்து திமுகவை வச்சு செய்தாரு. அது மட்டும் இல்ல, திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு குரு. அவரு அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு நம்ம திருமாவளவன் கிட்ட ரொம்பவே நெருக்கம் காட்டுவாரு. அதனால திருமாவளவனை விமர்சிக்கவே மாட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் அதிமுக திருமாவளவன் மீது என்ன விமர்சனம் வைக்குதோ அதே விமர்சனத்தை ஆதவ் அர்ஜுனா அவர்களும் வச்சாரு. சோ நீங்க அதை நேரடியா பார்க்கணும்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேட்டியளித்திருக்கின்றார். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துட்டு வந்துருங்க.
ஆனா சிபிஐ என்கொயரி பண்ணி சிபிஐ வந்து வழக்கை தாக்கல் பண்ணி சிபிஐயோடைய வழக்கறிஞர்களை ஆர்குமெண்ட் பண்ணி அதை வந்து வெளிக்கொண்டு இருக்க முடியும் பொழுது தமிழக காவல்துறையோடைய பங்கு இதுல என்ன இருக்கு? இதுல எப்படி தமிழக அரசு இதை கிளைம் பண்ண முடியும்? சிபிஐயே கிளைம் பண்ணாம இருக்கு. ஸோ இது வந்து ஒரு விளம்பர மாடல் அரசா பெண்கள் பாதுகாப்புக்கு என்றைக்குமே திமுகனாலே பெண்கள் பாதுகாப்பு ஒரு அச்சமான சூழ்நிலை தான் உருவாகும்.
முதல்ல இந்த அரசாங்கமானது முழுக்க முழுக்க தோல்வி அடைந்திருக்கிறது. விளம்பர மாடல் அரசு அப்படின்னு அதிமுக சொல்ற மாதிரியே ஆதவ் அர்ஜுனா அவர்களும் சொல்றாரு. அதுல இந்த பொள்ளாச்சி விஷயத்தை எடுத்து காட்டியிருப்பார். எடப்பாடி பழனிசாமி பத்திரிகையாளர்களை சந்தித்திருந்தால் என்ன சொல்லியிருப்பாரோ அதையே தான் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் சொல்லியிருக்கின்றார். ஏம்பா பொள்ளாச்சி விஷயத்துல திமுக பெருமை கொள்வதற்கோ இல்ல உரிமை கொண்டாடுவதற்கோ அங்க என்ன இருக்குது? சிபிஐ தான் முழு வழக்கையும் விசாரித்தது, பெரிய வெற்றி பெற்றிருக்குது. சிபிஐ கூட உரிமை கொண்டாடல. ஆனா பொள்ளாச்சி வழக்குல தமிழக அரசாங்கத்துக்கும் தமிழக காவல்துறைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? எதற்காக உரிமை கொண்டாடணும்? முழுக்க முழுக்க விளம்பர அரசியலை செய்து இது விளம்பர மாடல் அரசு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டதை அப்படியே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பத்திரிகையாளர் முன்பாக போட்டு உடைச்சிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இந்த அரசாங்கம் எங்க செயல்படுது? எல்லா விஷயத்திலையும் வந்து உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ வழிகாட்டிக்கிட்டே தானே இருக்கிறது. இந்த அரசாங்கமானது தவறுகளை கண்டு பொங்கி எழலிய. குறிப்பா திமுக அரசுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லப்பா. அந்த போலி அப்பா வந்து பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற குற்றத்துக்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பாரா பார்த்தா எடுக்க மாட்டாரு. நீட்டு ரகசியம் தெரியும் சொன்னாங்க. இது வரைக்கும் அனுதினமும் இல்ல, ஒவ்வொரு நீட்டு தேர்வு எழுதுகின்ற போதும் ஒரு குழந்தை உயிரிழக்கிறது. ஆனா நீட்டு தேர்வு ரத்து பண்ணாங்களா? இந்த அப்பாவை இன்னுமா நம்பிட்டுறீங்க? இந்த துணை முதலமைச்சரை இன்னுமா நம்பிட்டுறீங்க? அதனால திமுக அரசாங்கமானது ஒருபோதும் நீட்டை ரத்து செய்யாது. அதற்கான தகுதியும் அதுக்கு கிடையாது. 24 மணி நேரம் வந்து நீதிமன்றங்கள் தான் இந்த அரசாங்கத்தை வழிநடத்துகிறது. இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல அந்த பெண்ணுடைய முழு விவரத்தை வெளியிட்டது இந்த திமுக அரசாங்கம். ஆனா உயர்நீதிமன்றமானது இந்த திமுக அரசாங்கத்தின் தலையில கொட்டுச்சு. அதுலயும் அண்ணா பல்கலைக்கழக விஷயம் வெளியாகின்ற பொழுது அதுல சம்பந்தப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு வைத்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் 10 நாள் எங்க போனார் தெரியல. இல்ல ஞானசேகரன் வந்து நம்ம மருத்துவத்துறை அமைச்சரை அழைச்சிக்கிட்டு போய் அவங்க வீட்டுல விருந்து வச்சிருக்கிறான். ஆனா மருத்துவத்துறை அமைச்சர் 10 நாள் எங்க போனார்னு தெரியல. சோ அண்ணா பல்கலைக்கழக விஷயமா இருந்தாலும் சரி, அரக்கோணத்தில் நடந்த பெண்களுக்கான கொடுமையா இருந்தாலும் சரி, வடகாடு ஜாதி பிரச்சனையா இருந்தாலும் சரி, மொத்தமாக நீதிமன்றம் தாங்க வழிகாட்டுது. அதனால இந்த அரசாங்கம் வெறுமனே விளம்பர மாடல் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரியே ஆதவ் அர்ஜுனா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
திருமாவளவனை விமர்சிக்கவே மாட்டாரு, அவர் தான் குரு அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கும்போது வேங்கைவயல் பிரச்சனையா இருந்தாலும் சரி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயமா இருந்தாலும் சரி, வடகாடு பிரச்சனையா இருந்தாலும் சரி, மற்றபடி பல கோயில்கள் பூட்டி சீல் வைக்கப்பட்டிருக்குது, தலித்து மக்கள் போய் சாமி கும்பிட முடியல, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஏன் அனுதினமும் ஒரு பிரச்சனை தலித் மக்களுக்கு எதிராக நடந்துகிட்டே இருக்குது தமிழகத்துல. அதற்கு எதிராக தமிழக அரசாங்கமானது எந்த நடவடிக்கை எடுக்கல. ஆனா திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் களத்துல இறங்கி போராடுறாரு, அந்த மக்களுக்காக நிக்கிறாரு, நீதிமன்றம் வரைக்கும் போறாரு, அனுமதி பெற்று வருகின்றார், களத்துல நிக்கிறாரு. சோ என்ன ஆர்ப்பாட்டம் என்ன போராட்டம் செஞ்சாலும் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குதா? எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பது கிடையாது. இந்த போராட்டத்துக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் ஒரு தீர்வே கிடைக்கல. இப்படி தீர்வே கிடைக்காத போது இந்த திராவிட மாடல் ஆட்சியை தூக்கி போட்டு மிதிக்கணுமா இல்லையா? ஆனா 3 நாள் பொறுத்து வெளியே வந்து திருமாவளவன் அவர்கள் இந்த அரசு சமூக நீதிக்கான அரசு அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்டுறார். இது எதுக்காக போய் நீங்க போராட்டம் பண்ணணும்? அமைதியாவே இருந்துட்டு போயிடலாமே. இல்ல போராட்டம் பண்ணி ஏதாவது தீர்வு கிடைச்சதா? இல்ல போராட்டத்துக்கு போய் உக்காந்துக்கிட்டு தான், இல்ல திமுக அரசாங்கம் திட்டுறீங்களா? இல்லையே, போலீஸ்காரனை தானே திட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. போலீஸ்காரங்களை திட்டி என்ன பயன் வரப்போகுது? ஆனா காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சரை நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் ஏதாவது ஒரு கேள்வி கேட்கிறாரா? ஆனா 20 வருஷத்துக்கு முன்பாக எந்த ஆட்சி இருந்தாலும் சரி, அடங்க மறு, அத்துமீறு, எவனுக்கும் நம்ம அடிமை இல்லை அப்படின்னு பேசின தொல் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு வந்து அந்த மக்களுக்கு அனுதினமும் அநீதி இழைக்கப்படுகிறது. ஆனா 3 நாள் பொறுத்து திமுகவை சமூக நீதிக்கான ஆட்சி நடக்கிறது. அதுல வேற இங்க திமுக ஆட்சி ஆளுகின்ற பொழுதே தலித் மக்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்னா, தலித் மக்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனையை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும், அரசாங்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்று போராட்டம் நடத்துவதற்கு இவ்வளோ பாடுபட வேண்டியதா இருக்குதுன்னா, நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு அனுமதி பெற்று வர வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னா, ஒருவேளை யோகி ஆதித்யநாத் போன்ற சனாதன சக்திகள் இந்த மண்ணுல ஆட்சி ஆண்டா எப்படி இருக்குன்னு பாரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு 24 மணி நேரம் வட மாநிலங்களை ஒப்பிட்டு ஒப்பிட்டு திமுக ஆட்சியை நல்லாட்சி சொல்லிட்டு திரியிறாரு. சோ மொத்தத்துல தீர்வே கிடைக்காத போது எதற்காக போராட்டம் பண்ணணும்? பழைய திருமாவளவன் கிடையாதுங்க, ஒரு சீட்டுக்கு 2 சீட்டுக்கும் அல்லாடிக்கிட்டு கிடக்குறாருங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்களை போற போக்குல ஒரு புடி புடிச்சிட்டு போறாரு. ஏப்பா மக்களுக்கு எவ்வளவு வாக்குறுதி கொடுத்துக்கிற, மக்கள் எவ்வளவு பேர் போராட்டம் பண்றான். அது மட்டும் கிடையாது, இந்த தலித் மக்களுடைய பிரச்சனையை முடிவு கொண்டு வரணுமா இல்லையா? முடிவுக்கெல்லாம் கொண்டு வர மாட்டார். நம்ம எதனா போய் கேட்க போனோம்னு வச்சுங்களேன், உடனடியாக ஏய் பாஜக உள்ள வந்துரும் ஐயா, பாஜகவை நாங்க தான் ஏன் பயங்கரமா எதிர்க்கிறோம். அது மட்டும் கிடையாது, டீலிமிட்டேஷன் எடுத்துக்கு வரான், இருமொழி கொள்கையை எடுத்துக்கு வரான்.
மக்களை எப்படா திசை திருப்புறது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த 4 ஆண்டு காலமாக திசை திருப்புகின்ற அரசியலை மட்டுமே செய்யறாராம் நம்ம ஸ்டாலின் ஐயா. இது மொத்தமே வந்து அதிமுக வைக்கின்ற குற்றச்சாட்டு போன்றே இருக்கும். தவெக பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வச்சது கிடையாது அரசியல் ரீதியாக. நம்முடைய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கடந்த காலத்துல திமுக மீது விமர்சனம் வச்சிருக்கின்றார். மன்னர் ஆட்சி, இளவரசர் ஆட்சி, ஆட்சியில பங்கே கொடுக்க மாட்டீங்களா, கூட்டணிகளை சேர்த்துக்கிறீங்க, அவங்களுடைய உழைப்பை வாங்குறீங்க, அவங்களுடைய ஓட்டுகளை வாங்குறீங்க, ஆனாலும் வெற்றி பெற்ற பிறகு அந்த கட்சிகளுக்கு என்ன அங்கீகாரம் கிடைக்கிறது? மொத்தத்துல அவங்க மூலமாக அரசு கட்டில போய் உட்காருவீங்க, ஆனா கடைசியில அவங்கள மதிக்க கூட மாட்டீங்க. அதனால ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. அடுத்த ஆட்சி பாருங்க, தவெக ஆட்சி தான். 1977 எப்படி ஒரு மாற்றம் வந்ததோ அப்படி ஒரு மாற்றம் வரப்போகுது அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிட்டு இருந்தாரு. ஆனா இப்போது இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயமா இருக்கலாம், இல்ல பொள்ளாச்சி விஷயமா இருக்கலாம், இல்ல திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு முட்டு கொடுக்கின்ற விஷயமா இருக்கலாம், எல்லாமே வந்து அதிமுக பேசுற மாதிரியே தான். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வச்சிருக்குது. சோ இப்போ பாஜகவை தீய சக்தியாக மாற்ற வேண்டும். அதற்காக அவங்க டீலிமிட்டேஷன், தொகுதி மறுவரை, ஐயோ தென்னகத்தினுடைய உரிமை பறிபோக போகுது அப்படின்னு வந்து ஏமாத்துவாங்க இல்லையா, அதையும் போட்டு உடைக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா. அது மட்டும் கிடையாது, அதிமுகவுக்கு ஒரு படி மேல போய் சப்போர்ட் பண்றாரு. அதிமுக வந்து 8 வருட காலமாக இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்தவே இல்லை. ஆனா திமுக 3 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக உயர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. இப்பவும் வீடுகளுக்கு மின் கட்டணம் கிடையாது, ஆனால் கடைகளுக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் மின் கட்டணத்தை 3.16% உயர்த்த போறாங்க. ஏம்பா கடைகளுக்கு உயர்த்தினா அது பொதுமக்கள் தலையில விடியாதா? கம்பெனிகளுக்கு மின் கட்டணத்தை உயர்த்தினா பொதுமக்கள் தலையில விடியாதா? சோ எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஒரு 4.25 ஆண்டு ஆட்சி ஆண்டாலும், அதற்கு முன்பாக ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி ஆண்டாலும் 8 வருட காலம் இந்த மின் கட்டணத்தை உயர்த்தாம எப்படி திறமையாக கையாண்டு வந்தாங்க? அன்றைய காலகட்டத்தில் ஏதாவது ஒரு திட்டத்தை ஏற்றுக்கொண்டாலோ, குறிப்பா மத்திய அரசாங்கம் கொண்டு வருகிற திட்டத்தை ஏற்றுக்கொண்டாலும், இல்ல ஏதாவது ஒன்றினுடைய விலையை உயர்த்த வேண்டும் என்றால் உடனடியாக திமுக கடந்த காலங்கள்ல டெல்லியில எஜமானர்கள் இருக்கிறாங்கப்பா, அவங்க உத்தரவிடுகின்றார்கள், இங்க இருக்கின்ற அடிமைகள் விலையேற்றம் செய்கின்றார்கள் என்று சொல்லிவிட்டு போராட்ட களத்துக்கு வந்தவர் இன்னைக்கு தொடர்ச்சியாக மின் கட்டணம், வீட்டு வரியிலிருந்து, சாலை வரியிலிருந்து, குப்பை வரியிலிருந்து, தண்ணி வரியில இருந்து, உப்பு வரியிலிருந்து எல்லா வரியும் உயர்த்தி போயிட்டாங்க.
இவங்க ஏன் உயர்த்துறாங்க அப்படின்னு கேட்டா மத்திய அரசாங்கம் உயர்த்த சொல்லிச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தை கை காட்டுறாங்க. அன்னைக்கு சுயமா கூட எடப்பாடி வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒன்றினுடைய விலையை உயர்த்தினா அடிமை அப்படின்னாங்க. இன்னைக்கு மத்திய அரசாங்கம் தான் உயர்த்த சொல்லுது அப்படின்னு வெளிப்படையா சொல்லிட்டு விலையேற்றத்தை அறிவிக்கிறாங்க. இவங்க அடிமை கிடையாதா? அப்போ யாரை ஏமாத்துற வேலை? எடப்பாடி கூட விலையேற்றத்தின் போது மத்திய அரசாங்கம் ஏற்ற சொல்லிச்சு அப்படின்னு சொல்லல. ஆனா இவங்க மத்திய அரசாங்கத்தின் மீது பழி போட்டு விட்டு நாங்க அடிமையா தான் இருக்கிறோம், அவங்களுக்கு சேவகம் செய்யறோம் அப்படின்றத வெளிப்படையா காட்டுறாங்க. விலையேற்றத்தை தவிர்த்து திறமையாக ஆட்சி நடத்தின எடப்பாடியாருடைய ஆட்சி எங்க இருக்குது? 3 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக விலையேற்றம் செய்து மக்களை வதைக்கக்கூடிய இந்த திமுக விளம்பர மாடல் ஆட்சி எங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடியார் என்ன பேசுவாரோ இல்ல அதிமுக காரங்க என்ன பேசுவாங்களோ அத்தனையும் அப்படியே ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசுகின்றார். மொத்தத்துல நமக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னாரு, எப்பா அதிமுக பாஜக கூட்டணி நிலைக்குமோ நிலைக்காதோ தெரியாதுப்பா. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஆர்வமா இல்லை, அதிமுகவினர் ஆர்வமா இல்லை, ஆனா பாஜகவினர் தான் ஆர்வமா இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதாவது ஒரு திட்டம் இருக்குமோ அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது, குறிப்பா திருமாவளவன் அவர்கள் சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது, இந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வெளிப்படையாக அதிமுக குரலாகவே பேசியிருப்பதெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது எடப்பாடியும் விஜயும் ரகசியமாக நெருங்குகின்றார்களோ, இல்ல அதிமுக பாஜக கூட்டணியில விஜயை கொண்டு வந்து விட வேண்டும் என்று எடப்பாடி நினைக்கின்றாரோ, ஒண்ணுமே புரியல. ஆனா முழுக்க முழுக்க எடப்பாடியாருடைய குரலாகவே வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியிருக்கின்றார். ஏன்பா அதிமுகவை கூட விமர்சனம் பண்ணதா சொல்றாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது ஏங்க பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, அவங்க பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணியில் இல்ல, அப்படி இருந்தாலும் அதிமுக ஏன் விமர்சனம் பண்ண மாட்டீங்க, அவங்களும் ஆண்ட கட்சி தானே அப்படின்னு சொல்லுகின்ற போது அவங்க மீதும் சில விமர்சனங்களை வைக்கதான் செய்வாங்க. கூட்டணியில் இருக்கின்ற போதே பாஜகவை அதிமுக விமர்சனம் பண்ணிருக்குது, பாஜகவும் அதிமுக விமர்சனம் பண்ணிருக்குது. அப்படி மாறி மாறி அவங்களே விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல கூட்டணியில் இருக்கின்ற போது கூட பாஜக அரசாங்கத்துக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் நடக்கின்ற பொழுது இன்னும் அதிமுக மற்றும் தவெக கூட்டணி உருவாகவே இல்லை. அந்த ஒத்த வார்த்தை சொல்லக்கூடாதா? அதிமுக தோத்துட்டு இருக்குது, தொடர்ச்சியா தோல்வி கண்டு கொண்டே வருகின்றார்கள். அவங்களையே நம்ம விமர்சனம் பண்ணணும். எதிர்கட்சிகளை விமர்சனம் பண்ணுவதன் மூலமாக நாம் என்ன திமுக எதிர்ப்பை கைவிட்டணுமா? அதனால அதிமுக விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்றது மூலமாக இங்க அதிமுக ஆதரவு நிலைப்பாடாகத்தான் ஆதவ் அர்ஜுனா இருக்கின்றார். உண்மையாகவே அதிமுக விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா நினைச்சிருந்தார் என்றால் நம்ம சீமான் மாதிரி விமர்சனம் பண்ணுவார். எப்படி சீமான் விமர்சனம் பண்றாரு? ஹே, அதிமுக ஊழல் பண்ணவே இல்லையா? அதிமுக தமிழகத்தை ஆளவே இல்லையா? நீங்க கெட்டு போயிருக்கின்ற எல்லா விஷயத்துக்கும் அதிமுக பொறுப்பே கிடையாதா? திமுக மட்டும்தான் பொறுப்பா? திமுக வேண்டாம் என்றால் அதிமுகவும் வேண்டாம்.
நம்ம கொள்கைக்கு அதிமுக ஒத்து வருமா, திமுக ஒத்து வருமா? ரெண்டு பேருமே திருட்டு பசங்க தான், இவங்க ரெண்டு பேரையும் ஒழிக்கிறது தான் அரசியல் மாற்றம் அப்படின்னு சமமா வந்து பாத்தீங்கன்னா அதிமுக மற்றும் திமுக மீது சீமான் விமர்சனம் வைக்கிறார். ஆனா ஆதவ் அர்ஜுனா திமுக மீது தான் கடுமை காட்டுகின்றார். அதிமுக ஏன் விமர்சனம் பண்ணல அப்படின்னு கேட்கின்ற பொழுதுதான் அந்த இடத்துல ஒரு ரெண்டு வார்த்தைகள் மட்டும் சொல்றார். ஆனா கடுமையான விமர்சனங்கள் கிடையாது. மொத்தத்துல ஆதவ் அர்ஜுனாவுடைய எண்ணமெல்லாம் என்ன கேட்டீங்கன்னா, இன்னும் கூட பாஜக கூட்டணியில அதிமுக முழுமையா இணையல, வெளியே வருவாங்க, வெளியே வந்தாங்கன்னா ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு திமுக வீழ்த்தலாம் அப்படின்ற எண்ணம் இருக்குது. கடுமையான விமர்சனம் வைக்கல. அதிமுக என்ன குற்றச்சாட்டு வைக்குமோ அத்தனை குற்றச்சாட்டும் ஆதவ் அர்ஜுனா வச்சிருக்கின்றார். சோ இது அதிமுக குரலாக, எடப்பாடி குரலாகவே நன்றாக தெரிகிறது. சோ எனக்கு தெரிந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய பேட்டியெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடியும் விஜயும் நெருங்குகின்றார்களோ என்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கிறது. என்னுடைய பார்வை தான் இந்த வீடியோல சொன்னேன். உங்க கருத்து என்னங்க? எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் தொடர்வாரா, இல்ல எடப்பாடி கொடுக்கின்ற ஆஃபரை ஏத்துக்கிறேன் அப்படின்னு விஜய் அவர்கள் இறங்கி வந்தாருன்னா ஆதவ் அர்ஜுனா மூலமாக அதிமுக தவெக கூட்டணி உருவாகுமா? உங்க குரல் என்ன? அப்படி உருவானா பாஜகவுடைய நிலை என்ன? உங்க கருத்தை சொல்லுங்க. மொத்தமே அதிமுக குரல் மாதிரியே இல்ல ஆதவ் அர்ஜுனா குரல். ஆரம்பத்திலிருந்தே எம்ஜிஆர் தான் உதாரணமா காட்டிக்கிட்டே இருக்கிறாரு. சோ எம்ஜிஆர் ஆட்சி அமைப்போம், ஜெயலலிதா ஆட்சி அமைப்போம் என்று சொல்ற ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அதிமுக குரலாகவே தெரியல. இதெல்லாம் உங்ககிட்டே விட்டுருங்க. சோ மொத்தமாக திமுகவை நல்லா தூக்கி போட்டு மதிச்சிருக்காரு. அப்படி தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டிருக்கின்றாரு. சோ எதிர்காலத்துல தவெக மற்றும் அதிமுக கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா சட்டமன்ற தேர்தல் வருமா இல்ல அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வருமான்னு தெரியல. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் எவ்வளவு வாக்கு சதவீதம் என்று இன்னும் நிரூபிக்கல. அதற்குள்ளாக விஜய் இடத்துல நாம வாரி கொடுக்கணுமா என்று தயக்கம் காட்டுகின்றார். சோ சுமூகமான பேச்சுவார்த்தைக்கு பிறகு அதிமுக மற்றும் தவெக இணையும் என்றுதான் அரசியல் பார்வையில சொல்றாங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேட்டியை வச்சு உங்க கருத்தையும் சொல்றேங்க. நன்றி நண்பர்களே.